அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு ஹஜ் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள், ஹஜ் மூலம் நாம் பெறும் படிப்பினைகள் அப்படிங்கிறது நம்முடைய தலைப்பு. இப்போ ஹஜ் இருக்குதே, இது இஸ்லாத்துடைய 5 முக்கியமான கடமைகளில் ஐந்தாவது கடமை. ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக பயணம். இப்போ பயணம்னு எடுத்துக்கிட்டால் நம்ம சாதாரணமாக சுற்றுலா பயணம் போகிறோம், அல்லது வாழ்க்கைக்கான வசதி வேலை தேடி வியாபாரத்துக்காக போகிறாங்க, அல்லது தொழில் வேலை செய்கிறதுக்காக போகிறாங்க. இது போல் நிறைய பயணங்கள் இருக்குது. அதில் இந்த பயணம் இருக்குல்ல, ஹஜ் பயணம், இது ஒரு பயணம் தான். ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பயணம். அதனால் ஹஜ்ஜிலேருந்து நமக்கு நிறைய படிப்பினைகள், பாடங்கள் நமக்கு நிறைய தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தௌஹீத். தௌஹீத்னா ஒரே இறைவன், இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிற கொள்கை, ஓர் இறை கொள்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த தௌஹீது. அதுதான் முதலாவதாக ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது தௌஹீத். ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கக்கூடிய அந்த ஓரிரை கொள்கையை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா சமத்துவம், சகோதரத்துவம். இது ரெண்டும் இன்னைக்கு உலகத்துல இந்த சமத்துவங்கிறது மனிதர்கள் மத்தியில இல்லாததுனால பல பிரச்சனைகள் ஏற்படுது. இப்ப மனிதன் மனிதனுக்கு இடையில எந்த விதத்திலையும் உயர்வு தாழ்வு கிடையாது. இப்போ ஒரு நிறத்தை கொண்டு வேற ஒருத்தர் கருப்பா இருக்கார், ஒரு வெள்ளையா இருக்கார், இதை கொண்டு ஒருத்தர் உயர்வு தாழ்வு கற்பிக்கிறாங்க, அதை கொண்டு பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அதெல்லாமே அங்கே கண்டிப்பாக தவிர்க்கப்பட்டிருக்கக்கூடியதை நீங்க பிராக்டிக்கலா நம்ம பார்க்கலாம். உலகம் முழுவதிலிருந்தும் அங்கே வரக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட 30 லட்சம் 40 லட்சம் மக்கள் ஒரு இடத்துல கூடுறாங்க. பல நாடுகள்லேருந்து வர்றாங்க. ஆப்பிரிக்காலேருந்து வந்திருப்பாங்க, சைனாலேருந்து வந்திருப்பாங்க, மலேசியா, சிங்கப்பூர், இது மாதிரி எல்லா நாடுகள்லேருந்து வந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிறத்தில் இருப்பாங்க. ஆப்பிரிக்கர்கள் உங்களுக்கு தெரியும், கருப்பு நிறத்தில் இருப்பாங்க. இது மாதிரி எவ்வளவு வித்தியாசங்கள் இருந்தாலும் கூட அங்கே ஒரு ஒற்றுமை, ஒரு சகோதரத்துவம், ஒரு அன்பு, அதை பார்க்க முடியும். யாரும் யாரை பார்த்து இப்ப பக்கத்துல பக்கத்துல நிற்கும் போது ஒருத்தர் கருப்பர் பக்கத்துல நிற்கிறாருன்னா நீ நிற்காதன்னு யாரும் அங்க முகம் சுளிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சமத்துவத்தை நம்ம அதுவும் கூட உலகளாவிய சமத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு உலகளாவிய ஒரு பெரிய மிகப்பெரிய மாநாடுன்னு சொல்லலாம். சமத்துவம் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு அது இல்லாததுனாலதான் பல நாடுகள்ல பல பிரச்சனைகள். இப்போ தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல நெல்சன் மண்டேலாங்கிற ஒரு தலைவர் கிட்டத்தட்ட 27 வருஷம் சிறைவாசம் அனுபவிச்சார். எதுக்காகன்னு சொன்னா எங்களையும் மனிதர்களாக மதிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். இப்ப நம்ம நாட்டிலையும் கூட பாருங்க, கருப்பு வெள்ளைங்கிறதுனால சில உயர்வு தாழ்வுகள் கற்பிக்கிறத பார்க்கிறோம். ஆனா உண்மையிலேயே அந்த மாதிரி எந்த உயர்வு தாழ்வும் கிடையாது அப்படிங்கிறத நிலைநாட்டக்கூடியது தான் ஹஜ்ஜு. ஏன்னா இப்ப பாருங்க, நபிசல்லாசம் அவர்கள் அந்த ஹஜ்ஜில காலத்துல தான் அவங்க அரஃபா மைதானத்துல பேசும்போது சொன்னாங்க, ஒரு கருப்பர் வெள்ளையரை விடவோ அல்லது வெள்ளையர் கருப்பரை விடவோ, ஒரு அரபி அரபி அல்லாதவரை விடவோ அல்லது அரபி அல்லாதவர் அரபியை விடவோ உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
அப்ப இன்னைக்கு பெரும்பாலான இடங்கள்ல, பெரும்பாலான நாடுகள்ல ஒண்ணு மொழியை கொண்டு உயர்வு தாழ்வுக்கு சொல்றாங்க, அல்லது நிறத்தை கொண்டு உயர்வு தாழ்வு சொல்றாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இறைவனுக்கு முன்னாடி நம்ம எல்லோருமே சமமானவர்கள். மனிதர்கிற ரீதியில அவங்களுக்கு இடையில பல வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனாலும் அங்க வந்து ஒற்றுமை தான் முக்கியம், அங்க சகோதரத்துவம் தான் முக்கியம், அங்க சமத்துவம் தான் முக்கியம் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடியதாக இந்த ஹஜ் இருக்கிறது. அங்க வந்து இப்படி லட்சக்கணக்கான மக்கள் வரும்போது யாரும் யாரையும் வந்து ஒரு மனம் நோகும்படி கூட நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதை நம்ம அங்க பிராக்டிக்கலா பார்க்கிறோம். இது வெறும் வாய் வார்த்தை இல்லை, அல்லது வந்து வெறும் பிரசங்கம் மட்டும் இல்லை. அங்க நிதர்சனமா நம்ம பார்ப்போம். அங்க யாரும் யாரையும் வந்து கொஞ்சம் கூட ஒரு இழிவாகவோ கேவலமாகவோ நடத்த மாட்டாங்க, நடத்தக்கூடாது. அதை வந்து உலகளாவிய அளவுல அதே சகோதரத்துவம் வேணும் அப்படிங்கிறத நிலைநாட்டக்கூடியது தான் அந்த ஹஜ்ஜுடைய பயணமாக இருக்கிறது. சகோதரத்துவம் கூட பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 800 கோடி மக்கள் இருக்காங்க. அந்த 800 கோடி மக்களுமே முதல் தாய் தந்தையரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்லேருந்து தோன்றி வளர்ந்தவங்க தான். அப்ப நம்ம வீட்டில் ஒரு 4 பிள்ளைங்க இருக்குன்னா அந்த 4 பிள்ளைங்களுக்கு இடையில எந்த விதத்திலையும் நம்ம உயர்வு தாழ்வு சொல்ல போறது இல்லை. அதே மாதிரி தான் அது வந்து 4 பேர் ஒரு வீட்டுக்குள்ளங்கிறப்ப நமக்கு தெரியுது. ஆனா இன்னைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பிறந்து வளர்ந்து பல்கி பெருகிய அந்த மக்கள் தொகை பல நாடுகளுக்கும் பல இடங்களுக்கு பிரிஞ்சு வாழ்றாங்க. ஆனாலும் அவர்கள் அந்த 800 கோடி மக்களுமே அவர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரர்கள். ஏன்னா அந்த முதல் தாய் தந்தையிலிருந்தே தோன்றினதுனால இதை நிலைநாட்டக்கூடியது அந்த ஹஜ். அப்ப லட்சக்கணக்கான மக்கள் அங்க ஒன்று கூடுறாங்க. இவர்கள் எல்லோருமே சகோதரர்கள். குறிப்பா வந்து அங்க சேரக்கூடிய முஸ்லிம்கள் எல்லோரும் சகோதரர்கள் உணர்வு ஏற்படுது. அது இல்லாம உலகம் முழுவதில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே, ஏன்னா அங்க வராதவங்களும் அதே தாய் தந்தையிலிருந்து பிறந்து வளர்ந்தவங்க தான். இன்னைக்கு வந்து உலகம் முழுவதிலையும் பல்கி பெருகி இருக்காங்க, பரவி வாழ்றாங்க, பல நிறங்களை கொண்டவங்களா இருக்காங்க, பல மொழிகளை பேசக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனாலும் இவர்கள் அவ்வளவு பேருமே அந்த ஒரே தாய் தந்தையிலிருந்து தோன்றினவங்க தான் அப்படிங்கிறத நாம வந்து நிலைநாட்டக்கூடியதாக, நினைவுபடுத்தக்கூடியதாக இந்த ஹஜ்ஜுடைய பயணம் இருக்கிறது. உலக மக்கள் அவ்வளவு பேருமே சகோதரர்கள், அந்த ஒரே தாய் தந்தையிலிருந்து தோன்றி வளர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நிலைநாட்டக்கூடியதாக இந்த ஹஜ் இருக்கிறது. அதே மாதிரி ஒற்றுமை, ஒரு ஐக்கியம், இன்னைக்கு வந்து ஒன்றுபட்டு வாழணும். இதை வந்து முக்கியமா நம்ம சொல்றோம். ஒற்றுமை எனும் கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் நல்லா குரான்ல சொல்றான். ஸோ இதை வந்து அங்க பார்க்க முடியும். அந்த ஒரே முழக்கம். ஏன்னா இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வரும்போது அவங்கவுங்க மொழியில எதையும் சொல்றதில்லை, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றதில்லை, அவங்கவுங்க விருப்பப்பட்ட வேற வேற திக்கரை ஓதுறதில்லை. மாறாக எல்லோருமே ஒரே திக்கர் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமாவை கொண்டு அங்க வந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ் நீ அழைத்தாய், அதற்காக நாங்க வந்துட்டோம், நாங்க ஆஜராகிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே முழக்கம் தான் அந்த ஒரே மொழியில தான் இருக்குது. இது வந்து ஒரு ஒற்றுமையை, ஒரு சகோதரத்துவத்தை, ஒரு ஐக்கியத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரே கொள்கை தான், ஒரே முழக்கம் தான், ஒரே சிந்தனை தான். நாம் எல்லாரும் ஒரே சமுதாயம் என்ற விஷயத்தை நினைவுபடுத்தக்கூடியதாக இந்த ஹஜ் இருக்கிறது. அதே போல ட்ரெஸ்ஸு கூட பாருங்க, பெண்களுக்கு மட்டும்தான் அவங்கவுங்களுடைய ட்ரெஸ்ஸு வந்து ஏகராம். ஆனால் ஆண்களுக்கு வந்து அந்த ஒரே விதமான உடை பாருங்க, ஒரு மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு வேஷ்டி மாதிரி தைக்காதது. ஸோ அப்போ அதே கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரே சிந்தனை, அந்த ஒரே உடை, அந்த உடையில கூட அந்த ஒற்றுமையும் ஐக்கியத்தையும் அங்கே நிலைநாட்டக்கூடியது வந்து அந்த ஹஜ்ஜுடைய காலமாக இருக்கிறது. அதே மாதிரி முழுமையாக கீழ்ப்படிதல், சரணடைதல், அதாவது இறைவனுக்கு சரணடையணும் அப்படிங்கிறத நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. இப்போ ஹஜ்ஜுடைய பல அம்சங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பின்பற்றினாங்க, அதனால நம்ம கடைபிடிக்கிறோம். இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையோட தொடர்புடையது, அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையோட தொடர்புடையது, அவங்க அந்த ஹாஜரா அம்மையாருடைய வாழ்க்கையிலிருந்து தொடர்புடையது. இவங்க எல்லாமே இறைவனுடைய கட்டளை வந்த போது அதுக்கு முழுமையாக அடிபணிந்தார்கள். ஏன்னா அதான் வந்து நீ வந்து இந்த காபாவை கட்டடத்தை உயர்த்துவாயாகன்னு சொன்னாங்க. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து உயர்த்தினாங்க. அதே மாதிரி அந்த மனைவியும் மகனையும் தனியா விட்டுட்டு வாங்க, அரபு பாலைவனத்துல விட்டுட்டு வாங்கன்னு அல்லாஹ் சொன்னா உடனே அவர்கள் அதை ஏற்று விட்டுட்டு வந்தாங்க. அந்த அம்மையார் பாருங்க, பெண்மணி ஒரு தனி கை குழந்தையோடு இருக்கிறாங்க. அவங்க கேட்டாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா உங்களுடைய விருப்பமா அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய கட்டளை அப்படின்னு சொன்ன உடனே உடனே நான் அதை ஏற்றுக்கொள்றேன். ஏன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கட்டளையா இருந்தால் இது அல்லாஹ்வுடைய கட்டளை அப்படின்னு சொல்லும்போது அவங்க உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருந்தாங்க. இது அல்லாஹ்வுடைய கட்டளையா இருந்தால் நிச்சயமா அவனுடைய உதவி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. இது எல்லாமே இறைவனுடைய கட்டளைக்கு அப்படியே நம்ம அடிபணியணும் அப்படிங்கிறத நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதா இருக்கிறது. அதே மாதிரி தான் அதிகபட்சமாக போய் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுமாறு கனவு கண்டாங்க. அதுவும் இறைவனுடைய கட்டளை அப்படின்னு சொல்லி உடனே அதற்கு அடிபணிய தயாராயிட்டாங்க. தன்னுடைய மகன்கிட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது அவரும் சொன்னாரு, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டு இருந்தா அதை அப்படியே நிறைவேற்றுங்க, என்னை வந்து நீங்க பொறுமையாளர்கள் ஒருத்தரா காண்பீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இந்த எல்லா விஷயமுமே இறைவனுடைய கட்டளைன்னு சொன்னா நாம அதுக்கு முழுமையாக அடிபணியணும், சரண்டர் ஆயிடணும் அப்படிங்கிறத நினைவுபடுத்தக்கூடியதாக எல்லாமே இருக்கிறது. தூய்மை, பாவ மன்னிப்பு, இது எல்லாமே ஹஜ்ஜுடைய காலங்களில் வந்து நம்முடைய கடந்த கால பாவங்களை எண்ணி நம்ம அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும். அதிலே குறிப்பாக அந்த அரஃபா மைதானத்தில் இருக்கும்போது முழுக்க முழுக்க துவாவும் பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் செய்யறதும் துவா செய்யறதும் தான். அப்போ நம்முடைய கடந்த காலங்களில் நம்ம செஞ்ச பாவங்களை அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய பாவங்கள் எல்லாமே அங்கே கரைந்து விடக்கூடிய அளவுக்கு நம்முடைய பாவ மன்னிப்பு துவா இது இருக்கும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஹாஜி வந்து முழுமையாக ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டு வந்தால் அவருடைய அந்த பழைய கடந்த பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த ஒரு குழந்தையை போல, ஒரு பாலகனை போல ஆகிடுறாருன்னு சொன்னாங்க. அதனால இந்த நம்மை நாமே தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு, அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த ஹஜ் வந்து ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கிறது. அதுவும் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது. அதே போல திக்ர், இறை நினைவு, இந்த திக்ர் செய்வதன் மூலமாக நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்வதற்கு அது ஒரு வழிமுறையாக இருக்கிறது. இதுவும் ஹஜ்ஜிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினையாக இருக்கிறது. அப்ப அரஃபா மைதானத்துல அதிகமாக திக்ர் செய்யறது, துவா செய்யறது, இஸ்திக்ஃபார் செய்யறது, பாவ மன்னிப்பு கோர்றது, இவை எல்லாமே அங்க இருக்கிறது. அதனால நம்முடைய வாழ்க்கையை ஒரு தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு, நம்மை வாழ்க்கையை திருத்திக் கொள்வதற்கு இது ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த ஹஜ்ஜிலிருந்து கிடைக்கக்கூடிய இதுவும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது. அதே போல எளிமையை மேற்கொள்றது. இந்த எளிமைன்னு சொன்னா இன்னைக்கு வந்து வசதி வாய்ப்புகள் நமக்கு இங்கே இருக்கும்போது இருக்கலாம். ஆனாலும் அங்கே போகும்போது அங்கே வந்து ஒரு எளிமையான, இப்போ நான் சொன்னேன் ட்ரெஸ்ஸு, அது வந்து ஒரு சாதாரண உடை, என்ன சாதாரண ஒரு மேல் துண்டு ஒரு இது வேஷ்டி மட்டும், இது வந்து ஒரு எளிமையுடைய அடையாளம். இந்த இங்கே வாழும்போது அவர் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கலாம், எவ்வளோ உயர்ந்த ஆடைகளை கூட போடலாம். ஆனால் அங்கே போகும்போது இந்த எளிமையை மேற்கொள்ளணுங்கிறது அந்த உடையிலேருந்தே கூட ஆரம்பிக்குது. வசதி வாய்ப்புகளை எல்லாம் கூட நம்ம தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அரஃபா மைதானத்தில், அதே மாதிரி மினாவில் எல்லாம் தங்குற இடத்துல ஒரு தொழுகை விரிப்பு அளவுக்கு தான் இருக்கும், ஒரு மெத்தை போட்டிருப்பாங்க. ஆனாலும் அந்த அதில் தான் படுத்தாகணும். இப்போ இங்கே நம்ம வந்து கொஞ்சம் பெரிய இடங்கள்ல தாராளமாக படுக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்ன. ஆனால் வந்து அங்கே இதையெல்லாம் சகித்து கொள்ளணும், இந்த பொறுமையை மேற்கொள்ளணும். அதேமாதிரி இந்த எளிமையை வந்து நம்ம கடைப்பிடிக்கணுங்கிறத கூட இந்த ஹஜ்ஜிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது. மரணத்தை பற்றி, மறுமையை பற்றி நினைவுபடுத்தக்கூடியதா இருக்கு. இப்ப மரணம்ங்கிறது இருக்கே பாத்தீங்கன்னா இந்த எஹ்ராம் உடைய கிட்டத்தட்ட ஒரு கஃன் துணி மாதிரி தான் என்ன, அதை நினைவுபடுத்தக்கூடியதா இருக்கிறது. அதனால மரணம் வந்து நமக்கு எப்போதும் வரும். அந்த மரணத்தை நாம நினைவு படுத்தக்கூடியதாக அந்த ஹஜ்ஜுடைய விஷயங்கள் இருக்கின்றன. இப்ப பாருங்க, மௌத்துங்கிறது எப்ப வேணாலும் வரும், எந்த ரூபத்தில் வேணாலும் வரும். இப்போ ஒரு பிளேன் ஆக்சிடென்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிளேன்ல போனவங்க இறந்து போயிட்டாருன்னு சொன்னா அந்த பிளேன் விழுந்ததுல அந்த ஹாஸ்டல்ல தங்கி இருந்த பல பேர் இறந்துட்டாங்க, அதனுடைய சரௌண்டிங்ல இருந்த பல பேர் இறந்துட்டாங்க. அவங்கெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்ப நம்ம ஒரு பிளேன் போகுது, பிளேன் மேல போகும்போது பறந்துட்டு போகும்போது திடீர்னு வெடிச்சு சிதறிச்சுன்னா அதுல இருந்தவங்க இறந்து போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஆனா இதுக்கு வந்து ஒரு குடியிருப்பு பகுதியில விழுந்து கடைசியில அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் கூட திடீர்னு மௌத்து வந்துருச்சு பாருங்க. அது வந்து எதிர்பாராத விஷயம். அதனால மௌத்து எந்நேரம் வேணாலும் வரும். அதை நினைவுபடுத்தக்கூடியதாக நம்முடைய இந்த ஹஜ்ஜுடைய காரியங்கள் இருக்கிறது. குறிப்பா அந்த இஹ்ராம் போன்ற அந்த இஹ்ராம் உடை இருக்குது, அது வந்து ஒரு கஃன் துணியை போல நினைவுபடுத்துது. அதே போல மறுமையை நினைவுபடுத்துது. மறுமை நாள்ல மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டப்படுவார்கள், வந்து ஒரே கூட்டமா இருக்கும். ஏன்னா பாக்குறதுக்கு இந்த அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போல மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மக்கள் கூட்டம் அவ்வளவு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல நம்ம தங்குற இடத்துல மினாவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அரஃபா மைதானத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த ஷைத்தானு கல்லறிய போகும்போது அந்த கூட்டம் கூட்டமாக மக்கள் போகிறது எல்லாமே நமக்கு மஹ்ஷர் மைதானத்தை நினைவுபடுத்தக்கூடியதாக அதே போல மறுமையை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். இதுவும் கூட நமக்கு வந்து மரணத்தை மறுமையை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல இந்த அரஃபா, மினா, முஸ்தலிஃபா போன்ற இடங்கள்ல வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக திரளா இருக்கும்போதும் கூட அதுவும் நமக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மறுமையை பற்றிய சிந்தனையும் கியாமத்து நாளை பற்றிய சிந்தனையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னா இந்த ஹஜ் இருக்குது, இது வந்து உடல் ரீதியாக பண ரீதியாக சேர்ந்த வழிபாடு. இப்ப தொழுகை வந்து வெறும் உடல் சம்பந்தப்பட்டது, ஜக்காத் வந்து பொருள் சம்பந்தப்பட்ட ஒரு வழிபாடு. ஆனா ஹஜ் வந்து இந்த ரெண்டும் சேர்ந்தது. யாருக்கு வந்து பொருள் வசதியும் இருந்து உடல் நலம் இருந்தா தான் அவங்களுக்கு ஹஜ் கடமை. அப்ப இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்து இருக்குது. அதுல குறிப்பா உடல் ரீதியான இதுவும் இருக்கு, நம்முடைய பயணம் இருக்கு, அது நீண்ட தூர பயணம், பல சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இது எல்லாத்துலயுமே வந்து நம்ம பொறுமையை மேற்கொள்றது அவசியமா இருக்கும். இப்ப இங்கேருந்து போகும்போதே எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இதுக்கு சாதாரணமாக வந்து வெளிநாட்டு பயணம்னா ஒரு 3 மணி நேரம் முன்னாடி வர சொல்லுவாங்க ஏர்போர்ட்டுக்கு. ஆனால் ஹஜ்ஜுடைய சமயத்தில் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் அல்லது 8 மணி நேரம் முன்னாடியே வர வைப்பாங்க. ஏன்னு சொன்னால் மக்கள் வந்து ரெடியாகி அவங்க ஏதாவது லேட் பண்ணிடக்கூடாது, அதனால அங்கே பயணம் வந்து தடங்கல் படக்கூடாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 மணி நேரம் 8 மணி நேரம் மூலமாக முன்னாடியே அங்கே கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. அங்கே நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும், வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். சில நேரங்களில் ஃப்ளைட் வர்றதுக்கு தாமதமாகும், அதுக்கும் பொறுமையாக இருக்கணும். நம்ம அன்னைக்கு போயிருப்போம், ஆனால் மறுநாள் தான் புறப்பட வேண்டியிருக்கும். அவ்வளவு தூரம் சில தாமதங்கள் ஏற்படும். ஏன்னா ஃப்ளைட்டு போகும் வரும் வந்துக்கிட்டு இருக்கும். அதில் ஏதாவது அங்கேருந்து வர்றதுல லேட்டானா நம்ம புறப்படுறது லேட் ஆகிடும். இது மாதிரி பல சந்தர்ப்பங்களில் அந்த பயண நேரம், தேதி அது எல்லாமே வந்து திடீர்னு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம பொறுமையை மேற்கொள்ளணும். அதேமாதிரி அங்கே போய் இறங்கின பிறகு கூட கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும் நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு. அங்கே போய் சேர்ந்த பிறகு நமக்கு வந்து அந்த ரூம்ஸ் கொடுக்கறதுல கொஞ்சம் லேட் ஆகலாம். இது மாதிரி பல சிக்கல்கள், பல சிரமங்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் தாங்கிக் கொள்வதற்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால தான் சொல்லுவாங்க, ஹஜ்ஜுக்கு போகும்போது நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையை மேற்கொள்ள வேண்டியிருக்கும்னு சொல்லி அனுப்புவாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு அந்த தங்குற இடம் ஒதுக்குறதுலேருந்து அதில் கூட சில நேரங்களில் வந்து சில வசதிகள் குறைவாக இருக்கலாம். என்ன சில அவங்க சொன்ன நேரத்தில் அந்த இது ரூம் கிடைக்காம கூட போகும். அதே மாதிரி மினாவுக்கு அழைத்து செல்றாங்கல்ல, அங்கேருந்து தங்கியிருக்க ஹோட்டல்ஸ்லேருந்து மினாவுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அவங்க வந்து ஒரு நைட்டு 8 மணிக்கு பஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது 12 மணி வரை கூட ஆகும். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியிருக்கும். இது போல் பல பிரச்சனைகள் ஏற்படும். அது எல்லாத்தையும் நாம் வந்து சகித்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். என்ன அந்த பொறுமை வேணும், அதுக்கு முக்கியம். இப்போ அதே மாதிரி தான் அந்த இதில் கொண்டு போய் விட்டுட்ட பிறகு எங்கே வந்து மினாவில் கொண்டு போய் தங்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் அரஃபா மைதானத்துக்கு கூட்டு போவாங்க. திருப்பி வந்து முஸ்தலிஃபாங்கிற இடத்துல கொண்டாந்து விடுவாங்க. அங்கதான் அங்க வந்து வெறும் கல்லு முள்ளு வெறும் ரோடு, என்ன ரோட்ல அங்கங்க திறந்த வெளியில மைதானத்துல தங்கணும். அது வெயில் காலமா இருந்தாலும் சூடா இருக்கும், இதுவா இருந்தாலும் பனிக்காலமா இருந்தாலும் சரியான பனி இருக்கும், குளிர் இருக்கும். இதுல அந்த திறந்த வெளியில தங்க வேண்டியிருக்கும். இதுல எல்லாம் ஏற்படக்கூடிய சிரமங்களை எல்லாம் நம்ம வந்து சகித்து கொள்ளக்கூடியவர்களுக்கு நமக்கு வந்து பொறுமை ரொம்ப அவசியங்கிறது அங்க வலியுறுத்தப்படுது. அதே மாதிரி அந்த இதுல இருந்து ரிட்டர்ன் வரும்போது எங்க முஸ்தலிஃபால தான் அந்த சைத்தானுக்கு கல்லறியக்கூடிய இதெல்லாம் இருக்கு. அந்த கல்லெல்லாம் பொறுக்கி எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் திருப்பி கூட்டு வரமாட்டாங்க, அங்கேயே விட்டுருவாங்க, அவ்வளவுதான். அங்கேருந்து நடந்து தான் வரணும். கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து தான் வரணும். இதெல்லாம் நம்ம மன ரீதியாக தயாரா இருக்கணும். அந்த நேரங்கள்ல எல்லாம் நம்ம வந்து பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். இது எல்லாத்துக்குமே பயிற்சி கொடுக்கக்கூடியது தான் இந்த ஹஜ்ஜுடைய பயணம். இதை வந்து நம்ம நினைவுபடுத்தணும். அதே மாதிரி அடுத்ததாக நன்றி செலுத்துதல், இறைவனுக்கு நன்றி செலுத்துதல். இப்ப அல்லாஹ் வந்து நம்ம ஹஜ்ஜு செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு வசதியை கொடுத்தான், அதுக்காக நன்றி செலுத்தணும். உடல் நலத்தை கொடுத்தான், அதுக்காக நன்றி செலுத்தணும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்தான், அதுக்காக நன்றி செலுத்தணும். ஏன்னா இப்ப வசதி உள்ளவங்க தான் போக முடியும். ஆனா சில நேரங்கள்ல அல்லாஹ் என்ன செய்யறான், வசதி இல்லாத மக்களுக்கும் கூட அவங்களுடைய முதலாளி ஸ்பான்சர் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க, அல்லது யாராவது தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க ஸ்பான்சர் பண்ணி அனுப்பி விட்டுருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தானேங்கிறதுக்காக நாம வந்து நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருக்கணும். நன்றிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உலகத்துல நமக்கு வந்து சில வசதி வாய்ப்புகள் நமக்கு அல்லாஹ் கொடுத்துருப்பான். ஆனா நம்மளை விட அதிகமான வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடியவங்க எல்லா நிலைமையிலேயும் இருப்பாங்க. அப்ப அதை பார்க்காதீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்போதுமே வாழ்க்கை வசதிகள்ல வசதி வாய்ப்புகள்ல உங்களை விட மேல இருக்கவங்கள பார்க்காதீங்க. உங்களை விட கீழே கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் கீழேயும் இருக்கிறாங்க. அவர்களை பார்த்துட்டு நீங்க என்ன சொல்லணும், அல்லாஹ் எனக்கு இந்த அளவுக்கு கொடுத்துருக்கான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி, அப்பதான் நமக்கு அந்த நன்றி செலுத்தக்கூடிய தன்மை வரும். அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்துருக்கானோ அதை வந்து நாம அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களா ஆக முடியும். அதனால இந்த நன்றி செலுத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினா அல்லாஹ் வந்து இன்னும் மேலும் அதிகமாக கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான். ஸோ இந்த நன்றி செலுத்தக்கூடியதையும் கூட நாம இந்த ஹஜ்ஜுடைய நேரங்கள்ல அதிகமாக நினைவுபடுத்திக் கொள்ளணும். இது போன்ற பல விஷயங்கள் நமக்கு இருக்கின்றன. அதனால இந்த முக்கியமா நம்ம சொன்னதுலேருந்து ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா தௌஹீத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓரிரை கொள்கை அதை நிலைநாட்டக்கூடியதாக இருக்கிறது. சமத்துவம், சகோதரத்துவம் இதை நிலைநாட்டக்கூடியதாக இருக்கிறது, நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதேமாதிரி ஒற்றுமை, ஐக்கியம், ஒருமைப்பாடு இதை வந்து நமக்கு வந்து நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதேமாதிரி இறைவனுக்கு முழுமையாக கீழ்ப்படியணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மையை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. தூய்மை, பாவ மன்னிப்பு இதை வந்து நம்ம நினைவுபடுத்திக் கொள்ளணும். ஹஜ்ஜு வந்து அதேமாதிரி திக்ர்ல இறை நினைவுல திக்ர்ல இருக்கக்கூடியது, அது நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல எளிமையை மேற்கொள்வது, அந்த எளிமையை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அதே மாதிரி தான் இங்கே நம்ம வசதி உள்ளவங்க, இப்போ ஹஜ்ஜுக்கு போகிறவங்க பெரும்பாலும் வசதி உள்ளவங்க போகிறாங்க இல்லையா? இப்போ இங்கே வசதி உள்ளவங்க அவங்கவுங்க எப்போதும் நான் ஏசியில் தான் படுத்திருப்பேன் அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்கும். ஆனால் அங்கே போனால் ஏசி இருக்க நேரத்தில் இருக்கும், இல்லாத நேரமும் இருக்கும். ஏசி டென்ட்டில் ஏசி இருக்கும், ஆனால் அந்த ஏசி மிஷினுக்கு நேராக எது அடிக்குதோ அந்த இடம் மட்டும் தான் இது கூலாக இருக்கும். மற்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் மற்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே டென்ட்டுக்குள்ளே எப்படி இருக்கும்னு சொன்னால் அவ்வளோ சூடு இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் நம்ம இந்த பிரியாணி அடுப்பு ரோட்டில் வச்சு பண்ணிட்டு இருக்காங்களே, அது வழியாக கிராஸ் பண்ணி போகும்போது கொஞ்ச நேரம் அங்கே நின்னீங்கன்னா எவ்வளோ சூடு இருக்கும், அது மாதிரி இருக்கும். அதே டென்ட்டுக்குள்ளே அந்த அந்த ஏசி எங்கே காற்று அடிக்குதோ அந்த இடம் மட்டும் கொஞ்சம் குளுமையாக இருக்கும், மற்ற இடமெல்லாம் அவ்வளோ சூடாக இருக்கும். இதையெல்லாம் நாம் வந்து தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, சகித்துக் கொள்ளக்கூடியவர்களாக, நம்ம பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறது இந்த ஹஜ் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளாக இருக்கிறது. அதே போல் நம்ம எளிமையை மேற்கொள்வது, இது போல பல விஷயங்கள். அதேமாதிரி மரணத்தை நினைவுபடுத்துறது, மறுமையை நினைவுபடுத்துறது, இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொறுமையை மேற்கொள்வது, இறைவனுக்கு நன்றி செலுத்துதல் ஆகிய இந்த எல்லா விஷயங்களும் ஹஜ்ஜின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளாக இருக்கிறது. அந்த படிப்பினைகளை ஏற்கனவே ஹஜ்ஜில் போயிட்டு வந்தவங்க நாம படிப்பினைகளை பெற்று அதன்படி நடப்பதற்கும், அது போக இதுவரையும் வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியங்கள் அவர்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் நம்ம எல்லாரும் துவா செய்வோம்.